உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருவுமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்பது எல்லாம் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து 32 வடிவமான அந்த கணபதியை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே 17வது கணபதி ஏகாட்சர கணபதி. செந்நிறமாக இருக்கும் ஏகாட்சர கணபதி செந்நிற உடை செம்மலர் மாலையை அணிந்து பெருச்சாலி வாகனத்தின் மீது பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பார். மூன்று கண்களும் முடியில் பிறைச்சந்திரனும் சூடியிருப்பார். இவரை வணங்கி வர அற்புதங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி இவரை வணங்குவதை நீங்கள் ஒரு வரமாக எண்ணி செயல்பட வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 1/2/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது தை மாதம் 18வது நாள். இன்று சுப முகூர்த்த தினம். திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், சுபமுகூர்த்த தினம், சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி சஷ்டி காலை 11:24 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, நள்ளிரவு 1:25 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்பராசியார். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி பெயர்ச்சி பலன் 2024 சனி வக்ர பெயர்ச்சி யாருக்கு லாபம், கவனமாக இருக்க வேண்டியது யார்? கும்ப ராசியிலே பயணம் செய்யும் சனி பகவான் ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி வக்ரம் அடைவதால், சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகளையும் உண்டாக்க வாய்ப்புகள் அதிகம். ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் எல்லாம் அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கலாம். முதலிலே துலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சனி வக்கரம் அடைவதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வேலை செய்யும் இடத்தில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மை நடைபெறும். உறவினர்களால் இருந்து வந்த உபத்திரவங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உல்லாச பயணங்களால் மனதில் நிம்மதி அதிகரிக்கும். அடுத்தது விருச்சகம். ஜூன் மாதம் வக்ரம் அடைய உள்ள சனியால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீர்கள். கடனாக கொடுத்த பணம் வராது என்று நினைத்த நிலையிலே உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பண புழக்கம் தாராளமாக இருக்கும். தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி வெற்றிகரமாக முடிவடையும். சிலருக்கு படிப்பு, வேலைக்கான வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் அமையும். பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். காதல் விவகாரங்களில் மனதிலே மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏழரை சனி முடிந்தாலும் விட்ட குறை தொட்ட குறையாக சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடித்தவர்கள் வீடு தேடி வந்து பணத்தை கொடுப்பார். எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தடை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமும் எச்சரிக்கையும் தேவை. காதலிப்பவர்களுக்கு இது கொஞ்சம் கஷ்ட காலம்தான். வாய் வார்த்தைகளிலும் கவனமும் நிதானமும் தேவை. அடுத்தது மகர ராசி. ஏழரை சனி பாத சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடல் நிலையிலே பாதிப்பு அதிகம் இருந்தது. ஜூலை மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை ஏறத்தாழ 4 மாத காலங்கள் பிரச்சனைகள் சற்று குறைந்தே நிம்மதி பெரும் மூச்சு விட வைக்கும். தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கவும். அடுத்த ஒரு விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க வேண்டாம். உங்கள் பிரச்சனைகளில் மூன்றாம் நபரை தலையிட விட வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அவசரப்பட்டு வேலையை விட்டுவிட வேண்டாம். அம்மாவின் உடல் நலனிலே அக்கறை தேவைப்படும். அடுத்தது கும்பராசி. தலைக்கு மேல் அமர்ந்த சனி வக்ரம் அடைகிறது. ஜென்ம சனி காலம் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருப்பீர்கள். புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். பெண்கள் ஆடைகள், பொன் நகைகள் வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு நல்ல கல்லூரி பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமண கூடி வரும். உறவினர்கள் நண்பர்கள் இதனால் இருந்து வந்த மன வருத்தங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. மீன ராசி உங்களுக்கு ஏழரை சனி காலமாக இருக்கிறது. தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களின் மனதிலே மகிழ்ச்சியும் உடலிலே உற்சாகமும் அதிகரிக்கும். அரசு வழியிலே நன்மைகள் நடைபெறும். பண வரவு அதிகரிக்கும். கூடவே செலவுகள் எட்டிப்பார்க்கும். விரய செலவுகளை தவிர்த்து சுப செலவுகளாக மாற்றுங்கள். நீண்ட காலமாக திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்கள் திருமணம் நடைபெறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்குங்கள், நல்லதே நடைபெறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவு உங்களுக்கு ஒரு அருமையான நிலையை எடுத்து உரைக்கும். கோச்சாரங்களை உற்று பார்த்து கொண்டே இருந்தால் எது நல்லது எது கெட்டது என்று முன்கூட்டியே தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து நம் வாழ்க்கையை வெற்றியை எளிதாக பெறலாம். தோல்வியை நம்மால் சமாளித்து வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி 2024 குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் பதிவு செய்யப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு நன்மைகளை நீங்கள் அடைய வேண்டும் என்ற பகுதியை கூறி இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உணவு விஷயத்திலே கவனமாக இருக்கவும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். இன்றைய தினத்திலே முருகபெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வகையரா, பெரியப்பா, சின்னப்பா, சித்தப்பா இவர்களின் மூலம் மகிழ்ச்சி கூடும், உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி மூலம் நல்லதொரு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் வியாபாரத்தில் நல்லதொரு மாற்றம், வாடிக்கையாளர்கள் அதிகரித்து மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பார். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கு பணம் நகையும் வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செய்கின்ற தொழிலிலே ஈடுபடுகின்ற காரியங்களிலே எச்சரிக்கை தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே இன்றைய அளவிலே உதவிகளை எதிர்பார்க்க கூடாது, உஷாராக இருக்க வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். பொறுமையுடன் உழைக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளருடன் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலீடுகளில் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மன நிம்மதி. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்களால் நண்பர்களால் உதவி. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளருடன் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையிலே பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புக்கு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பயணங்கள் உண்டாகி அதனால் மகிழ்ச்சி கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய நண்பர்களை சந்தித்து இன்பத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், மன நிறைவை கொடுக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகம் தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும். மகா விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே நன்மைகள் நடக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைந்து காணப்பட்டாலும் வாடிக்கையாளருடைய அதிகரிப்பு மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே ஆதாயங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மனதிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு காரியங்களிலே வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக வாய்ப்பு கிடைத்து மன நிம்மதியை பெருக்கிக் கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே சகோதரி வகையிலே ஆதாயங்கள் உதவிகள் கிடைத்து உன்னத நிலையை ஏற்படுத்திக் கொள்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செய்கின்ற தொழிலிலே மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைத்து மேன்மை உண்டாகும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு குடும்பத்திலே சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விடவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கவும். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். விநாயகரை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திலே எந்த பாதிப்பும் இருக்காது. மகிழ்ச்சியான நிலையிலே செல்லும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனிப்பு தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பேச்சிலே கவனம் தேவை. வார்த்தையில் நிதானம் தேவை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகளோடு இயங்கும் போது பொறுமை தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் குடும்ப ரகசியத்தை யாரிடமும் பகிர வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தொடங்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களும் மனஸ்தாபம் ஏற்படும். பொறுமை அவசியம். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்த்து விடும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய பலிதம் உண்டு. தொடங்குகின்ற காரியங்கள் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளால் இன்று சிக்கிக் கொள்வீர்கள். அதனால் கவனமாக செலவிடுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு வகையிலே உண்ணும் பொழுது எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத அலர்ஜிகள் வந்து உங்களை இன்று வாட்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் மற்றவருடன் அனுசரித்து செல்லும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். அம்பிகை வழிபாடு அல்லல்களை போக்கி மன அமைதியை தரும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து எந்த காரியத்திலும் செயல்பட வேண்டும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே பிணக்குகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இன்று நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் உடல் நலனிலே ஒரு கண்ணை வைக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது எச்சரிக்கையாக இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. இன்றைய அளவிலே அவர்கள் அனுமன் சாலிசா அனுமனை வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சினை குறை என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனுகூலமான நாள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர்கள் பண உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. ஆறுமுக பெருமானை வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே நல்லதொரு மகிழ்ச்சி ஏற்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் உங்களோடு ஒத்துமையாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அது மகிழ்ச்சியை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகோதர சகோதரி வகையிலே உதவிகள் கிடைக்கும். அதை இவர்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.